வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கான நலவாரியத்துக்கு புதுசாக நீங்கள் அப்ளை பண்ணும்போது ரேஷன் கார்டு அப்லோட் பண்ணுறது பற்றியும், குடும்ப உறுப்பினருக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்கறது பற்றியும், நியமனதாரருக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்கறது பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சரி வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ரேஷன் கார்டுக்கு எந்த டைப்பான கார்டை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன்ல இருந்து டவுன்லோட் பண்ணுற பிடிஎஃப் தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணியாகணும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அதில் தான் உங்களோட குடும்ப உறுப்பினரோட டீட்டெயில்ஸ்ல இருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஆன்லைன்ல இருந்து டவுன்லோட் பண்ணுற ரேஷன் கார்டை தான் இதில் அப்லோட் பண்ணி ஆகணும். அடுத்து குடும்ப உறுப்பினரோட டீட்டெயில்ஸ் வந்து எதை பார்த்து கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைன்ல இருந்து டவுன்லோட் பண்ண ரேஷன் கார்டு பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். பேர், டேட் ஆஃப் பர்த் எல்லாமே அதை பார்த்து தான் கொடுக்கணும். ஸோ உங்களோட ரேஷன் கார்டில் வந்து எப்படி இருக்குதோ அதை பார்த்து கரெக்டாக டேட் ஆஃப் பர்த், நேம் எல்லாமே கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அடுத்து நியமனதாரரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்துடலாம். நீங்கள் யாரை நியமனதாரராக கொடுக்க போறீங்களோ அவங்களோட பேர் கண்டிப்பாக வந்து உங்களோட ஸ்மார்ட் கார்டில் இருந்தாகணும். அதாவது நீங்கள் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ண ரேஷன் கார்டு பிடிஎஃப்ல வந்து அவங்களோட பேர் வந்து கண்டிப்பாக இருந்தாகணும். அப்படி ஒருவேளை ரேஷன் கார்டில் அந்த நியமனதாரரோட பேர் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த அப்ளிகேஷன் வந்து அப்ரூவ் ஆகாது. அடுத்து நியமனதாரருக்கான டாக்குமெண்ட் என்ன வைக்கணும்னு நான் சொல்லிடுறேன். யாரை நீங்கள் நியமனதாரராக வைக்க போறீங்களோ அவங்களோட ஆதார் கார்டு ப்ளஸ் இந்த ஆன்லைன்ல இருந்து டவுன்லோட் பண்ண ரேஷன் கார்டு காப்பி, இந்த ரெண்டுமே ஒரே பிடிஎஃப் ஆக்கி நீங்கள் அந்த பிளேஸ்ல வந்து அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இதை மாதிரி நலவாரியம் பற்றி இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம நலவாரியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நலவாரியம் பற்றி வீடியோஸ் போட்ட உடனே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வர நண்பா. Thank you.